இன்று பதினான்காவது திருமண நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற ராகா தம்பதிகளுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வவுனியாவின் சிறப்பான இடம் ஒன்றில் இன்று கேக் வெட்டி அவர்களது திருமண நாள் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டுள்ளது. அதற்காக அவர்கள் வழங்கி வைத்த பத்தாயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய் நிதி பங்களிப்பினூடாக இந்த நகழ்வு விசேடமாக இன்று கொண்டாடப்பட்டுள்ளது. இன்று போல் என்றும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி தம்பதிகளே, இனிய திருமண வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இனிய திருமண நாள், பதினான்காவது நாள் திருமண நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் ஆர்கே தம்பதிகளுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்களை வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஹாப்பி அனிவர்சரி அண்ணா அண்ணி. நீங்கள் நீண்ட ஆயுளோடும் வாழ இறைவனை நாங்கள் எமது கிராம மக்கள் சார்பாக பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். வெட்டுங்க கவிசனா, கிளப் பண்ணுங்க. கடிச்சு சாப்பிடுங்க சனா. கவிசனா மற்ற மாதிரி கொடுங்க, மற்ற மாதிரி கொடுங்க. ஆ பிச்சு கொடுங்க. ம் ம் இந்த சின்ன தம்பி இன்னொன்று எடுத்து இந்த இவனுக்கு மடங்கு கொடுங்க, மற்ற பெரிய ஆட்களுக்கு கொடுங்க. ம் ம் சரி. ம்.
தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. Vanni mainthan vanni mainthan வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.